பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் வாக்குகள் கிடைக்காது என்பதால் கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறிவிட்டதாக துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சி மக்களவை தொகுதியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ போட்டியிடுகிறார். கரம்பங்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து அவர் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் 100 நாள் வேலை குறைக்கப்பட்டது குறித்து அதிமுக ஏன் எதுவும் பேசவில்லை என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் தேர்தலில் வாக்கு பெற முடியாது என்பதால் கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறியதாகவும், தேர்தலுக்கு பின் இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைவார்கள் என்றும் விமர்சித்தார். மேலும் தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று மக்களுக்காக உழைக்கும் கூட்டணியாக செயல்படும் எனவும் தெரிவித்தார்.
கேஸ், இந்த 100 நாள் வேலை திட்டம் எல்லாம் யாரு முடிவு பண்றாங்க? மேல டெல்லியில இருக்கிறவங்க தான் முடிவு பண்றாங்க. மோடி அரசு முடிவு பண்ணுது. இந்த மோடி அரசுக்கு துணை போன ரெட்டலைக்கு நீங்க ஓட்டு போட்டுறக்கூடாது. ஏன்னா 10 வருஷமா அவங்க கூட கூட்டணி இருந்தவங்க இந்த 100 நாள் வேலை திட்டம் படிப்படியா குறைஞ்சு நீங்க 50 நாள் கூட நமக்கு வேலை கிடைக்க விட மாட்டேங்குமா? உங்க கிராமம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எந்த கிராமத்திலையும் 100 நாள், தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவில இருக்க அத்தனை மாநிலங்கள்லயும் நீங்க சாதாரண ஏழை ஜனங்களுக்கு உபயோகமா இருக்கிற இந்த 100 நாள் வேலை திட்டம் படிப்படியா குறைச்சி 50 நாள் கொண்டு வந்துட்டாரு மோடி அரசு. அடுத்து மறுபடியும் வந்தாங்க வச்சுக்கோங்க, இந்த 50 30 நாள் கூட கிடைக்காது. அதுக்காண்டிதான் இந்தியா கூட்டணி, நம்ம திமுக தலைமை கூட்டணி, நம்ம என்ன சொல்றோம்னா 100 நாள் மாத்திரம் கிடையாது, 150 நாள் நாங்க வேலை கொடுப்போம், சம்பளமா 400 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்னு சொல்றோம். இது உங்களுக்காக, ஏழைகளுக்காக சிந்திக்கக்கூடிய கூட்டணி தான் இந்திய கூட்டணி. ஆனா பாஜகவோ அல்லது இந்த 10 வருஷம் அவங்க கூட இருந்தாங்க, ஏதாவது ஒன்று சொன்னாங்களா 100 நாள் திட்டத்தை பத்தி? நீங்க மத்திய அரசு மோடி அரசு ஏதாவது கூட்டணும் கிடைக்க மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? இல்ல பெட்ரோல் டீசல் விலை உயரும் போது ஏதாவது சொன்னாங்களா? 10 வருஷம் கூட இருந்துட்டு இன்னைக்கு மோடி எல்லாரும் திட்டுறாங்க. திட்டுறதுனால நம்ம கூட இருந்தா நமக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. கூட்டணி விட்டு வெளியே போய் இன்னைக்கு தனியா நிக்கிறாங்க. மறுபடியும் தேர்தல் முடியும் கூட சேர்ந்துக்குவாங்க. அதனால மோடிக்கு வந்து மோடி வீட்டுக்கு அனுப்புற மாத்திரம் இல்லாம நம்ம இந்திய கூட்டணி, திமுக தலைமையிலான இந்திய கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் பெட்ரோல் டீசல் விலை குறையும். பெட்ரோல் லிட்டர் 75 கிடைக்கும், டீசல் விலை 65 ரூபாய் கிடைக்கும், கேஸ் சிலிண்டர் விலை 500 ரூபாய் கிடைக்கும். 100 நாள் வேலை திட்டமும் உங்களுக்கு 150 நாளும் 400 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் மத்திய அரசு டெல்லியில அமையிற அரசை பொறுத்து.